வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை மீண்டும் அன்புடன் வரவேற்கிறோம். மீண்டும் தங்கத்தோட விலையானது ரொம்ப நாளைக்கு அப்புறம் சரிஞ்சிருக்கு. தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்குது. இதை ரெண்டு காரணங்களால் நம்ம சொல்கிறோம். ஒன்று, உலக சந்தையில் தங்கத்தோட விலை, மற்றொன்று தங்கத்தோட விலையை தங்கத்திற்கு எதிராக அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுறதில்ல ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரமாக காணப்படுது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலையானது கிலோவுக்கு நூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது காலை நிலவரத்திலே. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு காலை நிலவரத்திலே ஒரு அவுன்ஸுக்கு எட்டு டாலருக்கு மேலே சரிஞ்சிட்டு இருக்கு. தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில பெரிய சரிவுகளை தொடர்ச்சியாக எதிர்பார்க்கலாம் நம்ம. அதே நேரத்தில் இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு ரூபாயாக காணப்படுது சரிவில். இதே வேளை சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்து முந்நூற்றி பன்னெண்டு ரூபாவாக காணப்படுறதில்ல. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. அரை பவுன் நாற்பத்தி மூன்றாயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாயாக காணப்படுறதில்ல. மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கு இல்லையா? அதே போல் இதற்கான முக்கியமான காரணம் நமக்கு வந்து தங்கத்தோட விலையும் சொல்லலாம். ஏன்னா தங்கத்தோட விலையானது ஓர் அளவை தாண்டி வந்து உயர்ந்து காணப்படுது. என்னதான் இன்னைக்கு சரிஞ்சிருந்தாலும் இன்னுமே எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு மேலேயே காணப்படுது. இதுவே தங்கத்தோட விலைக்கு எதிராக அமைஞ்சிருக்க இல்லை. இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் எண்பத்தி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்து நான்கு ரூபாயா இருக்கு. என்னதான் சரிவில் காணப்பட்டாலும் இந்த பத்தாயிரத்தி நாலு ரூபாங்கிறதுலாம் ரொம்பவே அதிகப்படியான விலை. எட்டு கிராம் எண்பதாயிரத்து முப்பத்தி ரெண்டா காணப்படுற விலையில அரை பவுனோட விலை நாற்பதாயிரத்து பதினாறு ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்துலேருந்து எழுபத்தி எட்டாயிரம் இல்லை எழுபத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் மேற்கொண்டு இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க.